எழுத்து மூலமான இந்த சலாம்கள்ல பதில் சொல்ற விஷயங்கள்ல இதுல ஒரு அம்சத்தை நம்ம பார்த்துக்கிறோம். நேரடியாக வாய் மூலம் சொல்லப்படுகிற நேரத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து என்றது உங்களை நோக்கி சொல்லப்படுவதாக இருந்தால் நீங்க பதில் சொல்ற வாஜிப். அதே தான் எழுத்துல, அதே தான் எழுத்துல உங்களை நோக்கி ஒரு சலாம் சொல்லப்பட்டான். சபை கூட்டத்துக்கு ஒரு சட்டம் மிக்க, அதை நான் சொல்றேன். ஒரு ஒருத்தர் இருக்கிறீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்னு உங்களுக்கு சலாம் சொல்லப்பட்ட நீங்க பதில் சொல்ற என்னது வாஜிப். இதே மாதிரி ஒரு கடிதம் உங்களுக்கு வருது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துனா நீங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்றது உங்களுக்கு கடமை. காரணம் உங்களுக்கு தான் அந்த சலாம் என்ன செய்யுது சொல்லப்படுது. எனவே நீங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று சொல்லணும். ஆனால் ஒரு சபையில உதாரணமா உங்களுக்கு தனிப்பட்டதே வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வருது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துன்னு ஆரம்பிச்சு மெசேஜ் வருது. நீங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் என்ன செய்றீங்க, ஒரு பதில் என்ன செய்றீங்க சொல்றீங்க. ஏன்னா அவர் சலாம் சொன்னார், நீங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் என்ன செய்றீங்க இருக்கிறீங்க. அதே நேரம் சலாமா பிஸ்மில்லாவா இப்படி ஒரு பிரச்சனைக்கு நான் கொஞ்சம் விரிவாக்கிட்டு போறேன்னு நினைக்கிறேன். சலாமா பிஸ்மில்லாவான்னு சொல்லி எழுத்துக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லா தான் சொன்னார்கள் அப்படின்னு வரும். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல கடிதம் சம்பந்தமா வரும் குர்ஆன்ல. அதுல என்ன வருது? இன்னஹு மின் சுலைமான, சுலைமானத்து இன்னஹு பி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று வரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அவர் போட்டிருந்தா தான் அதுல என்ன செய்யும் வரும். சலாம் சொன்ன மாதிரி என்ன செய்யல வரல. ஒப்பந்தம் எழுதப்படுது, அக்ரிமெண்ட் ரசூலுல்லாஹ் ஹுதைபியால அதுதான் வருது. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் அல்லாதவங்களுக்கு ஒரு தடவை கடித எழுதிய நேரத்தில் அஸ்ஸலாமு அலா மனித்தபால் ஹுதா, அதாவது நேர்வழியை பின்பற்றுகின்றவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்ற ஒரு கடிதம் எழுதினதாக என்ன செய்து வருது. அப்ப அங்க அஸ்ஸலாம் என்றது என்ன செஞ்சு சொல்லப்பட்டிருக்கு. இதிலிருந்து அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எழுத்து மூலம் சலாம் சொல்றது வாஜிப் அல்ல. எழுத்து மூலம் சலாம் சொல்லிக் கொள்வது வாஜிப் கடமை அல்ல. ஆனால் சலாம் சொல்லக்கூடாது என்பது அல்ல. எழுத்து மூலம் ஒருத்தர் சலாம் சொல்லலாம், சலாம் சொல்றது கடமை என்ற இடத்துக்கு என்ன செய்யாது வராது. அங்க பிஸ்மில்லா தான் என்னது கடமை. நீங்க எழுதுற நேரத்தில் பிஸ்மில்லா தான் என்னது உங்களுக்கு கடமை, மத்தது என்ன செய்யாது கடமையாக உங்களுக்கு வராது. சரி, எழுதிட்டீங்க, அவர் கட்டாயம் பதில் சொல்லி ஆகணும். சலாம் வந்தா கட்டாயம் ஒரு பதில் சொல்லி ஆகணும். இப்ப கேள்வி குரூப்ல குரூப்ல வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் சொல்றது பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னு சொன்னா ஒருத்தர் காலையில வந்துடுறாரு ஃபேஸ்புக்ல அஸ்ஸலாமு அலைக்கும் போயிட்டு அவர் போயிடுறாரு. இவருக்கு ரெண்டாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருந்தா அத்தனை பேரும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் அண்டையோட அவன் ஃபேஸ்புக் யூஸ் பண்றதை விட்டுறணும். இவன் ஏன் சலாம் போட்டான்ற லெவல்ல இருக்குது. அதே போல இந்த இன்னால் இல்லாஹி வ இன்னா ஒரு ஆள் மரணிச்ச செய்தி வந்துடும், இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இப்படியே போட்டுட்டு ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஒரு ஒரு நூறு பேருக்கு மேல இன்னால் வணிகர் போட்டாங்க. ஒருத்தர் வந்து இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி போல்ட்ல போட்டுட்டு, இது ஃபேஸ்புக்ல இல்ல, இதுல இப்ப புதுசா வந்த இதுல வாட்ஸ்அப்ல போல்ட் வருது, அதுல ஒரு ஆள் இன்னால் இல்லாஹ் போட்டுட்டு ஏன் போல்ட்ல போட்டேன்னு கேட்காதீங்க, இவ்வளவு இன்னால் இல்லாம பார்த்துட்டு நான் சொன்ன இன்னால் இல்லாதான் இதுன்னு சொல்லி இன்னொருத்தர் போட்டார். இந்த லெவலுக்கு ஆயிட்டு என்ன காரணம்? அவர் திறந்தோட்டா எத்தனை இருக்கும்?
நூத்தி இருபது அப்படின்னு இருக்கு. நூத்தி இருபது மெசேஜ் திறந்தா எல்லாமே இன்னால் இல்லாஹி வைநாளி ராஜன். அவரும் இன்னால் இல்லாஹி வைநாளி ராஜன் என்ன செஞ்சிட்டாரு, அதுக்கு போட்டான்னு பார்க்கிறோம். இது எழுத்து மூலம் இப்படி செய்யறதா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சபையில கூட்டமா இருக்கிற டைம்ல சலாம் சொல்றது இது. சபையில கூட்டமா இருக்கிற டைம்ல சலாம் சொன்னால் அந்த சபையில ஒருத்தர் பதில் சொன்னா போதுமானது. சபையில கூட்டமாக பதில் சொல்லுகிற நேரத்தில் எல்லாரும் பதில் சொல்லணும்ன்ற கடமை இல்லை. இது சம்பந்தமாக புகாரில முஸ்லீம்ல தனி தலைப்பிக்குது. ஒரு கூட்டத்துக்கு பத்தியில சலாம் சொன்ன அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லப்படுற நேரத்தில் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் பதில் சொல்லிட்டா எல்லாரும் வாஜிபும் என்ன செஞ்சிடும், முடிஞ்சு. எல்லாரும் விரும்பினா சொல்லலாம், ஆனா எல்லாரும் சொல்லித்தான் ஆகணும் என்ற குற்றம் இல்லை இடத்தை சொல்லிருங்க எல்லாருக்கும். எனது ஒத்தர் வலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லிட்டா சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு, எல்லாரும் மீது உள்ள அந்த குற்றம் முடிஞ்சு. ஒத்தரும் சொல்லலைன்னா ஒரு ஆள் என்ன செய்யணும், வலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லணும். இதை தான் நீங்க என்ன செய்யுங்க, இந்த குடும்பங்கள்ல நடக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு ஆள் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா வலைக்கும் அஸ்ஸலாம்னு முடிச்சு. அடுத்த விஷயம் இல்லாம சலாம் சொல்ற எதுவும் அங்கேயும் இருக்கல. இப்போ சந்தி இப்படி போறோம், ரோட்ல போற ஒருத்தருக்கு சலாம் சொல்ற அது ஓகே. எழுத்துல சும்மா சலாம் சொல்ற எங்கேயும் சஹாபாக்கள காலத்துலயும் இல்லை, உலகத்துலயும் இல்லை. சும்மா சலாம் சொல்றது எப்படி, அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் போயிடுற எழுத்துல. என்னத்துக்கு நீ சலாம் சொன்னா எதுவும் இல்லை. எழுத்துல சலாம் சொல்றதுக்கு பின்னால் ஒரு மெசேஜ் என்ன செய்யணும், ஏதாவது இருக்கும். இதுதான் சுருக்கமான பதில். அல்லாஹ் மிக
சொல்லும் பொழுது சலாம் சொல்லி அறிவிப்பு சொல்லணுமா?
எப்படி
ரோட்ல ஒரு அறிவிப்பு செய்யறாங்க, அறிவிப்பு செய்யறதுக்கு முன்னாடி சலாம் சொல்லணுமா?
அதைத்தான் நான் சொன்னேன். அதாவது பிஸ்மில்லா தான் அங்க வாஜிப். எழுத்துல வந்து பிஸ்மில்லா என்று சொல்லி சொல்றதுதான் கடமை. சலாம் அங்க என்னது கடமை இல்லை. ஆனா ஒருத்தர் பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்றது தவறு இல்லைன்றதுக்கு நான் சில செய்திகள் நான் உங்களுக்கு சொன்னேன். சலாம் சொன்ன செய்திகள், பிஸ்மில்லா சொன்ன செய்திகள் ரெண்டு மூணு செய்திகள் சொன்னேன். கட்டாயம் சொல்ல வேண்டியது பிஸ்மில்லா. இந்த நடைமுறை யார்ட்டையும் இல்லை, பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு சொல்றது இல்ல. ஆனா எங்களுக்கு தெளிவா எழுத்துல பிஸ்மில்லா வந்த குர்ஆன் வசனமும் இருக்குது, ஹதீஸும் என்ன செய்து இருக்குது எழுத்துல. ஆனால் அந்த நடைமுறை யார்ட்டையும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் நடைமுறை தான் இருக்குது.